வெட்டிங் பண்ணினதுக்கு முதலாவது பொங்கல் எங்களோட தலை பொங்கல் இதுதான். சரி,
முதல் கேஜியா தான் இன்றைக்கு எல்லாம் சுமந்து கொண்டு தெரிய வேணும். முந்தி அடுப்புகள்னு சொன்னாலே மண்ணில் நாங்கள் எல்லாம் முந்தி குத்து மண் எடுத்து குள்ள. ஆமாம், என்ன வேணும் நீங்கள்?
மாம்பழம்
ஆ சரி, ஓகே. ஒன்றரை கிலோ பானை வேண்டுறோம். கொஞ்சம் சண்டை பிடிச்சி தான் வேண்டாம்.
குழந்தை பிள்ளைகள் எங்களோட வீட்டை இருக்கணும், அதால பெரிய வடி வேண்டும்.
சரி,
இன்றைக்கு இங்க வந்து நிக்க ஏதோ இந்தியாவுல நிக்கிற மாதிரி இருக்கு.
ஏன் கேஜி?
ஒரு கிலோ பானை எண்ணூறு,
ஆ, ஒரு கிலோ வேகிற பானை எண்ணூறுரூவா.
கட்டாவோ
ஆ, இதுக்கு வேணும் என்ன விலை கேஜியா?
ஒன்றிருபது ரூபா.
ஒன்று இருபது. ஆ
மா இந்த பானை என்ன விலையா மேலன்னு கேட்கிறேன்.
பானை ஆயிரத்தி இருநூறுவாயா?
இல்ல, ரெண்டு தடவை சுத்துங்க பாப்போம். ஒன்று கொளுத்துனீங்க, ரெண்டு தடவை சுத்துங்க.
விசில் கேட்கும் பழங்கள் இருக்குது, மாம்பழம் வேண்டும்.
ஆ, அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நானும் கூட கேஜி. இது SK tamil world.
நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் மருதனா மடம், அதாவது யாழ்ப்பாணத்தில் மருதனா மடம் இரண்டாவது பெரிய சந்தை. நேற்றைய காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலாவது பெரிய சந்தையாக திண்ணவேலி சந்தையை நான் காணொலியாக எடுத்து போட்டிருந்தேன். நான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இரண்டாவது பெரிய சந்தையான மருதனா மடம் வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம்?
ஏன் வந்திருக்கிறோம்னா நாளைக்கு பொங்கல்.
ம்,
அப்போ பொங்கல் நாங்களும் எங்களோட வெட்டிங் பண்ணினதுக்கு முதலாவது பொங்கல் எங்களோட தலை பொங்கல் இதுதான். சரி, ஏனெண்டா முதல் வருஷம் சக்தியின் அக்காவுக்கு பேபி கிடைச்சது, ரெண்டாவது வருஷம் நான் கனடாவில் நின்றேன், நான் மூன்றாவது வருஷம் இன்னொரு அக்காவுக்கு பேபி கிடைச்சது.
முதலாவது பொங்கல் என்ன உண்மையாகவே
இப்போதான் பொங்க போகிறோம்.
மூன்று வருஷம், அதாவது கல்யாணம் செய்து மூன்று வருஷமா நாங்கள் பொங்கவே இல்லைன்றது எனக்கு இப்போ சரியா சொல்லத்தான் நோ என்ன என்ற மாதிரி இருக்கு.
எங்களுக்கும் தலை பொங்கல், எங்களோட திகழ்வியா குட்டிக்கும் ஃபர்ஸ்ட் பொங்கல்.
ஃபர்ஸ்ட் பொங்கல். அப்போ நாளைக்கு அந்த பொங்கலை நாங்கள் கொஞ்சம் விமர்சையாக செய்கிறதா இருக்கிறோம். நார்மலாக செய்கிறது தான், செய்கிறதா இருக்கும். ஏன்னா மூன்று வருஷமாக நாங்கள் செய்யலை, நாளைக்கு பொங்க போகிறோம். அதற்காகத்தான் நாங்கள் திண்ணவே சாரி இப்போ மருதனா மடம் வந்திருக்கிறோம்.
பொருட்கள் வாங்குறதுக்காக மருதனாமட சந்தைக்கு வந்திருக்கிறோம். சந்தை பார்க்க இல்லாம இருக்கு, கண்ணுக்கு ஒரு வித்தியாசமான பொங்கல் போல இருக்குது. இந்த முறை
அதாவது திண்ணவெளியில் எவ்வளவு சனம் இருந்துச்சோ அதை விட அதிகமாக இங்கே இருக்குது. அதை விட அதிகமான கடைகள் இருக்குது. பானைகள் எல்லாம் வண்ணக்களை வண்ண வண்ணமாக இருக்குது. அப்போ அதுகளை தான் நாங்கள் இன்றைக்கு காணொலியில் காட்டுவோம்.
பார்க்க போறோம்.
உண்மையாகவே எனக்கு ஒரு வியப்பாக இருக்குது, இதுதான் எங்களோட முதல் பொங்கல் ஒன்றைக்கு.
முதல் பொங்கல், அதை கொஞ்சம் நல்ல வடிவா செய்வோம்ன்றதுக்காக பொருட்களை வாங்க இங்க வந்திருக்கிறோம்.
சரி, ஓகே, நாங்கள் வாங்குவோம்.
வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
மற்றது மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதனாமடம் சந்தைக்கு உள்ளுக்கு உள்ளறோம். வாகனங்கள் வந்து கொண்டிருக்கு. வாகனங்களை வெள்ளத்தி கொண்டு தான் போகணும். போகிற இடமே பாருங்க, கரும்பு காட்டுக்குள்ளே உள்ளற மாதிரி கரும்பு.
எல்லாம் மேலே நானும் மேலே.
நீங்களும் மலிவோ மெலிவு, சரியான மெலிவு, நீ மலிவு இல்லை. கரும்பு காட்டுக்குள்ள உள்ளறோம்.
இங்க பாருங்க கரும்பு எவ்வளவா கரும்பு என்ன விலை?
என்ன கேதியா? ஆ ஆ கரும்பு காடு.
மூவாயிரம்.
கேதியா?
அந்த கரும்பு பாருங்க.
ஏ சிவப்பு கரும்பு.
ஓ,
கரும்பு தான் கூடுதலாக அடுக்கி வச்சிருக்கு.
எனக்கு இன்றைக்கு இங்க வந்து நிக்க ஏதோ இந்தியாவுல நிக்கிற மாதிரி இருக்கு.
ஏன் கேதியா?
அங்கதான் நான் இப்படி எல்லாம் பார்த்தேன், போயும் பார்த்தேன் நான் படங்க.
படங்களில் பார்த்துருக்கீங்க, இல்லை போய் பார்த்துருக்குறீங்க? ஆ, இவ்வளோ பழங்கள், நல்ல மாம்பழங்கள்லாம். மாம்பழ வாசம் எப்படி இருக்கு கேதியா?
செம்ம மாம்பழத்தை பார்க்க ஆசையா இருக்கு.
ஆனால் சீசன் இல்லை, இப்போ சீசன் இல்லை, இருந்தாலும் மாம்பழம்.
இனி இனிக்குமோ தெரியாத நான் வரும்.
ஆ
இது அந்த பொங்கல் பானை கட்டுறது.
இப்படி பார்த்தோன்னு வருவோம், நான் வரைக்க வாங்குவோம். போய் இப்போ வர வரைக்க வருவோம் அக்கா. அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா கரும்புகள் இப்படி இருக்குன்னு சொல்லி கரும்புகள்லாம் அதிகமாக இருக்குது. இரும்பு மாதிரி தான் இருக்கும் போல், உடைக்கையில் அது வரும். ஐயாயிரம் ஒரு கட்டா. மா என்ன விளாம்பழம், தோடம்பழம், மாம்பழம், நாரத்தங்காய், தோடம்பழம்.
நாரத்தங்க சோடம்பழம் தானே.
ஆ வட்டிகள் எல்லாம் இங்கே விற்று கொண்டிருக்கணும். வருவோம் வருவோம். ஆ என்ன என்ன பானையில் காணையில் இஞ்சால என்ன கேஜியா?
நாங்க இப்ப மாம்பழமும் எங்கட விட்ட மற்ற பழங்கள் இருக்குது, மாம்பழம் வேண்டணும்.
ஆ மாம்பழம் இல்லையாலும் வேண்டாம்.
எவ்வளவு வேண்டாம் மாம்பழம்?
இஞ்சியிலே கிலோ நானூறுரூவா.
ஓகே,
ஆ மலிவு தான். கருத்த குழம்பான்
என்ன விலை?
நானூறுரூவாயா?
உண்மையாவோ?
மருந்தோ வைக்கலோ இல்ல.
ஆ ஒரு மாம்பழத்தையும் பண்ணி கேஜி அந்த இலைகளும் வேண்டாம். இல்லை வேணும் வேணும்.
ஓ, இஞ்சியில வேணும்.
சோடி என்ன இல்லை கரும்பு?
இது இஞ்சி, இது மஞ்சளா?
ஆ ரெண்டும் வேணும்.
ஆ,
சோடி என்ன இல்லை கரும்பு?
எங்களுக்கு கட்டா வேண்டாம். பவன் விலை மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறேன்.
இது எத்தனை வேண்டணும்?
அவையிலக்கும் கேஜியாக்கு. அப்போ இதுவரை நீங்கள் பொங்கலே பொங்கினது இல்லையா?
அப்பா தான் வாங்குறவ.
இல்லை பொங்கிருப்பீங்க தானே, பானையில் எத்தனை கட்டியிருப்பீங்கன்னு தெரியாதோ?
சோடி நூறுரூவாண்ணா. ஒரு செட் அப்படியோ?
ஆ
இஞ்சி மஞ்சள். ஆ அப்போ பொங்காதுங்க, விடுங்க. நல்ல விஷயம்.
ஆ வேணுங்க வேணுங்க கேஜியா வேணுங்க.
வாங்க, சோடி நூறுவாண்ணா.
கேஜியா அங்கே பொருட்கள் வேண்டி கொண்டிருக்கிறார். நாங்கள் இங்கே பார்த்தோன்னு போவோம். முன்னுக்கு ஆரம்பத்திலேயே மாதுளம்பழம், நல்ல சிவப்பு கரும்பு, ஆப்பிள் பழங்கள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கிறோம் வாசலில். கரும்புகள்லாம் சொன்னேன் தானே, கரும்பு சோலைக்குள்ளே அப்படியே பார்க்க ஒரு கரும்பு காட்டுக்குள்ளே உள்ளற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. மாதுளம்பழங்கள் என்ன விலையாண்ணா? ஆ முந்நூறுண்ணா. ஆ மாதுளை இதெல்லாம் வருவோம், வாங்குவோம். மாதுளம்பழங்கள், விளாம்பழங்கள் பாருங்க. பழங்கள்லாம் கொடுத்துருக்கா ரெண்டு சைட்டு வேண்டாம். பழங்கள்லாம் இப்போ விற்பனை ஆகிற சாமான். என்ன வேணும் நீங்கள்?
மாம்பழம்
ஆ மாம்பழம், இஞ்சி, மஞ்சள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரும்பு நாலு தடி ஐநூறுரூவா. எந்த கரும்பு அண்ணா? செங்கரும்பு.
செங்க
அப்போ அது கொஞ்சம் மீண்டலாம் போல இருக்குது. மற்றது
நானூறுவாக்கும் இருக்காம அஞ்சூறு ரூபாக்கும் இருக்கு.
அப்போ வேண்டுங்க. ஆ இங்கே வேணுங்க எல்லாத்தையும். என்ன ஏரியா?
அவரை பாருங்க கஷியரை.
ஆட கைசியரப்பாங்க ஆளை
எத்தனை வயது ஆடா? நான் வெக்கப்படுறேன்.
சரியான வெக்கப்படுறார். கரும்பு நல்ல கரும்பா தாங்க அண்ணா.
கரும்பு இங்கதான் கொஞ்சம் விலை குறைவா இருக்கு. நாங்க விசாரிச்சோம்.
இல்லை அங்கால இது கொஞ்சம் சின்ன கரும்பு, விளையாண்டு இல்லை, இது கொஞ்சம் சின்ன கரும்பு தம்பி. வேறு என்ன பண்ண போறீங்க ஏஜி இங்கே?
இங்க மாதுளம்பழம் நானூறுரூவா அஞ்சூறுரூவா மாட்டாங்க.
ஆ அடுத்ததாக நாங்கள் என்ன பண்ணணும்?
அடுத்ததா பொங்கல் பானை, மற்ற பொங்கல் பொருட்கள்.
பானை வேண்டும். பொருட்கள் நல்ல வேலை மறந்தோணும், பொங்கல் பொருட்களும் வேண்டும். கட்டமாக வியல் வெடிக்கு ஓடினோம். இதுக்கு முக்கியமான விஷயம், அதாவது பொங்கல் பானை வேண்டியில வெடிக்கு ஓடினோம். என்ன மலி வேண்டுட்டு விலை கூட மாதிரி இருக்கிறாங்க.
மைக்கத்தாங்க.
ஆ என்ன டம்படி
இப்ப குழந்தை பிள்ளைகள் எங்கட வீட்டை இருக்கு நம்ம, அதால பெரிய வடி வேண்டியல, அது சும்மா சின்ன குட்டி வடி.
அந்த சக்கரை வானம் அதுகளை வேண்டலாம். இதுகளை என்ன விலை?
அந்த போரிஸ் வேணும் சுத்துற.
சக்க ஆ இதுதானே பூரிஸ். என்ன விலை? நான் ஆ அதுண்டு
ஓ அதுவும் வேணும். இது என்னடா?
இந்த விசில் சக்கரமாக்கா கீழே ரெண்டு தடவை சுத்துமாக்கா.
ஆ
ஒன்று கொளுத்துனீங்க, ரெண்டு தடவை சுத்தும்.
விசில் கேக்குமோ?
ஓ, விசில் சக்கா.
ஏதோ பெரிய சண்டை சண்டை பிடிச்சோன்னு நிற்கிறோம். சரி வேணுங்க.
என்னடா? சரியா, இது இதுதான் வேண்டப்புறம் பூரிஸ்.
என்ன வேண்டாம் போய் என்ன என்ன கட்டம்? ஆ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெடி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த
நாங்கள் இதான் மட்டும்தான் விரும்பினோம்.
ஈக்கு வேணும், ஈக்கு வேணும் பண்ணலாம், ஈக்கு வேணும்.
ஓ ஈக்கு வேணாம் வேணும். எவ்வளோடா?
என்ன கட்டாவோ?
ஆ ஈக்கு வேணும். என்ன விலை கேட்டியா?
ஒன்றிருபது ரூபா.
ஒன்று இருபது. ஆ
மாத்து வராம் பேரு
ஏன்னா இதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பக்கத்தில் தானே கொண்டாந்து மாற்றலாம். நல்ல வியாபாரம் தான் போய் கொண்டிருக்குது பாருங்க.
என்ன?
பானையை காணல. அங்கே வந்தால் பழங்கள் ச மரக்கறிகள்லாம் இங்கே விற்று கொண்டிருக்கோம். பானையை காணையிலேன்னு பார்த்தா இங்கே இருக்குது பானைகள். சின்ன பானைகள்லாம் இருக்குது. பார்ப்போம் மண்பானைகள்லாம். மண்பானையில் தான் அன்றைக்கு பொங்க போகிறோம். அதால் இங்கே பானைகள் இருக்குது. என்ன விலை என்ன பானைகள்? எண்ணூறுரூவா. ஒரு கிலோ அரிசி போடுற மாதிரி எந்த எந்த பானை என்ன? இதெல்லாம் ஒரு கிலோ அரிசி போடக்கூடிய மாதிரி பானை. இது என்ன விலை பெரிய பானை? ஆயிரத்தி இருநூறுவாயா?
ஆ பார்ப்போம், நாங்கள் அங்காலையும் பார்த்தோம். எல்லாம் வேண்டியாச்சு. பானை, அடுப்பு, மற்றது பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் வேண்டணும்.
பொருட்கள் வேண்டணும்.
அது இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸியாக வேண்டலாம். ஒரு பொதியாயே விட்டு பொதியாயே இருக்குது. அதை வேண்டிக் கொண்டு திருநெல்வேலி.
எங்க நிக்கிறோம்? ஆ அதை சொல்லு.
இது நேற்று என் வீடியோவில் போட்டேன் நான். இந்த மொத்தம் எத்தனை சாமான் இருக்குண்ணா?
இதை போய் எவ்வளோ ஆகணும்?
ஆ
இங்க வேற நான் வாசிட்டு காட்டுறேன்.
இது என்ன விலை?
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஆ ஆ எங்களுக்கு ஒரு கிலோ சாமான் காணுங்க.
ரெண்டு கிலோ அரிசி ரெண்டு
என்னென்னு சொன்னால் எல்லா இடத்தையும் பொங்கு விழாம். இது சும்மா சாப்பிட்றதுக்காக தான் ஒரு கிலோ சாமான் காணும்.
ஓ அதான்
இது ஒரு பொதி தாங்க ஐயா.
சாப்பாடு.
பானை வேண்டாம், பானை வேண்டாம். ஆ
இந்த பொதிக்குள்ள வந்து கணக்கு இருக்குது. நாங்கள் இப்ப தேடி தேடி பொங்கலுக்கு சாமான் பண்ணுவோம்ல, இந்த காலத்துல அப்படியெல்லாம் வேண்ட தேவையில்லை. சரியோ, எல்லாமே ஒரு பேக்கிங்ல வருது. அதுக்குள்ள நாங்க இப்ப போட சில பேர் நெய் விட மாட்டினோம். நெய் விட்டா நல்லா இருக்குமில்ல, நெய் எல்லாம் இருக்குது இதுக்குள்ள. சரியோ?
ஆ எங்களுக்கு ஒரு கிலோ காணும். என்ன கேஜியா?
ஓ ஏனண்டா எல்லாரும் பொங்கி எல்லார்ட்ட பொங்கலையும் கொண்டு வந்து வீட்டை தருவினா நாங்களும் கொடுக்குறது.
இல்லை, இப்போ மாறி மாறி கொடுக்குறது. அப்போ ஒரு கிலோ காணும்.
அப்ப ஓகே காணும்.
ஏன்னா இது சும்மா டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றது, சூரியனுக்கு தானே. இப்போ ஒரு கிலோ காணும்.
வேலன் காசு கொடுத்து கொண்டிருக்கிறார். இனி என்ன பண்ணணும்?
இனி அடுத்ததாக அடுப்பானையும் அடுப்பு.
வண்ண வண்ண பானை, அடுப்பு. சரியா? இந்த பானை என்ன விலையா வேலன் கேட்கிறான்.
இது விற்க இல்லை.
பொங்கி வலியுது.
ஆனா இந்த பானை என்ன இல்லை?
<laughs>
கொடுக்குறேன், கொடுக்கணும்னா என்ன விலையை கொடுப்பீங்க?
நேற்றில இருந்து பார்க்குறேன் பொங்கி வலிஞ்சோன்னு தான் இருக்குது. என்ன எடுக்கல. சரி வா
ம் சரி
வேலை.
வாங்கோ.
இப்போ எங்கே நிற்கிறோம் கேஜியா?
இப்ப எங்க நிக்கிறோம் எனக்கே தெரியாது.
ஆ கேஜியா தெரியா? இதுதான் திருநெல்வேலி சந்தை. நேற்று வந்து பார்த்தோம் நாங்களான இந்த இடத்த. கிரௌட்டை பாருங்க எப்படின்னு சொல்லி சரியான கிரௌட்டாக தான் இருக்குது.
இது என்ன சந்தை அவுட்டோர்ல தான் இருக்கு.
வெளியில் சந்தை, உள்ளுக்கு சந்தை, வெளியில தான் இந்த பொங்கல் வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கு.
ஆ
இங்கே நாங்கள் என்ன வேண்ட போகிறோம்னு சொன்னால் பொங்கல் அடுப்பு வேண்டணும்.
அடுப்பு அடுப்பும் கலர் கலரா எல்லாம் பெயிண்ட் பண்ணி வச்சு.
அடுப்பு பெயிண்ட் பண்ணி விற்கிறோம். ஆனால் அது கலர் வேண்டி பிரியோசனம் இல்லை. ஆனால் அடுப்பு
முந்தியெல்லாம் நாங்க மண்ணில ஒரு கிழமை முதல்ல செஞ்சு போடுவோம். இப்ப காலம் மாறிட்டு அதோட சேர்ந்து நாங்களும் மாறும்.
இல்லை, அடுப்பு கலரில் பெயிண்டில் வேண்டி பிரியோசனம் இல்லை நினைக்கிறேன்.
எப்படியும் எரிஞ்சுதானே
எரிஞ்ச போயிடும். பா
தோரணம் எல்லாமே இப்ப கட்டி விற்க தொடங்கிட்டினா அவளா வேர்ல்டு வந்து பிஸியா.
பிஸியா. ஆ இருநூறுவா இருநூறுவா தானே சார். நான் இருநூறுவாய்க்கு வேணும்னாலும் இப்போ நீ அவசரத்துக்கு வேண்ட இல்லாத வேண்டி கொண்டு வாங்க போவோம். ஒரு ஏப்பி கொண்டு மர ஏப்ப ஏண்டா எல்லாமே புதுசாக இருக்கணும். கேஜியாக தான் இன்றைக்கு எல்லாம் சுமந்து கொண்டு தெரிய வேணும். வெடி வெடின்னு கத்துறாங்க. கடும் வெடியாக வரம் போல இருக்கா. இங்கெல்லாம் பானைகள் எல்லாம் இருக்குது.
ஒரு ஒரு வக்கில இருக்கு.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஜியா பானை வேண்ட வந்திருக்கிறா. என்ன கேஜியா?
ஒரு கிலோ ஒரு பானை எண்ணூறு.
ஒரு கிலோ வேகிற பானை எண்ணூறுரூவாயா. இப்போ நாங்கள் இதில் பானையை வேண்டி கொண்டு எங்களோட பொங்கல் இதாக முடிச்சு கொள்வோம். என்ன கேஜியா? இனி அங்கால போய் அடுப்பையும் பண்ணி கொண்டு போக சரியாக இருக்கும்.
அந்த அடுப்பு எப்படி வந்துட்டு மூன்று பக்கம் பிறகு வைக்க.
அந்த சின்ன அடுப்பு என்ன அங்கால வாங்க, சின்னாக்களுக்கெல்லாம் பொங்கல் பானை இருந்தால் எல்லாம் முடிஞ்சுது நினைக்கிறேன்.
ஓ, அங்கால இருந்தார்
குழ குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் இருந்தது
கொண்டு போறதா
அடுப்பு.
அப்படியே அடுப்புகள்.
விளாம்பழம் எல்லாம் அவங்களோட மரத்திலேயே கிடக்குது. அப்போ நாங்கள் அதை வேண்ட தேவையில்லை.
விதமான வேறு பொருட்களுக்கெல்லாம் மிக விரைவாக விலைக்கழிவுகளை எல்லாம் சலுகைகளை எல்லாம் தரக்கூடியவர் ஈவன்.
என்னன்னா சில்வர் பானை, நான் இது ஒரு மட்பானைன்னு தான் நினச்சேன். நான் சில்வர் அந்த அலுமினிய பானை பெயிண்ட் அடித்து இதை இதண்டிக்கிறாங்க.
சில்வர் அலுமினியம். நாங்க இது மண்ணெண்ணச்சு தான் இந்த வேண்டுவோம் யோசிச்சோம்.
ஆனால் மட்பானையில் என்ன விலை என்ன? ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கான பானை இது என்ன?
ஒரு கிலோ ஒரு கிலோ இங்கேருந்து போடலாம்.
ம் என்ன விலை?
ஒரு கிலோ வந்து ஒன்றரை கிலோ
இத பாருங்க.
ஒன்றரை என்ன விலை?
ஒன்றரை என்ன விலை?
ஒன்றரை வந்து
ஆயிரம் ரூபாய்க்கு அங்கே திருநெல்வேலி சந்தையில் வேண்டாம்
எனக்கு சொறிகிறதுக்கு அதுல மாத்தி வச்சு கொடுத்து.
வரோம். இதில் போய்க்க இந்த பா இந்த பானை பார்த்தோம், மட்பானை இதான் நச்சு இருக்கு தான்.
இப்படி பெயிண்டா இப்படி பெயிண்ட் அடிச்சது இல்லையா?
ஆ
அது
இது காவி எல்லாம் அடிச்சுங்க.
பெயிண்ட்
இது ஒரு கிலோ, ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ வந்து
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொலை
ஒரு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா என்ன? சரி ஒன்று.
ஒன்றரை கிலோ நல்லா போட்டு பார்க்கணும்.
சரி இதோ ஒன்று ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கொத்து கொத்து கணக்கு தான் நான் போட்டுருக்கேன்.
சரி, ஒன்றரை கொத்தவில்லை, எழுநூறுவா.
அது ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
சரி எவ்வளோ போடுவீங்க?
பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
எவ்வளோ போடுவீங்கண்ணா?
ஆயிரம் ரூபா போடுங்க.
ஆமாம்,
எவ்வளோ போடுவீங்க?
பெயிண்ட் என்ன ஐம்பது ரூபா எண்பது ரூபா.
இந்த வெயிலுக்கு நீங்கள் இப்போ கதைச்சிட்டு போறீங்க, நான் சாகணும் பெயிண்ட் அடிச்சு.
சரி ஓகே.
ஆயிரம் ரூபா போடுங்க.
ஒன்றரை கிலோ பானை வேண்டுறோம். கொஞ்சம் சண்டை பிடிச்சி தான் வேண்ட வேண்டி இருக்குது.
நீங்கள் இரு ஐயோ இருநூ இருநூற்றம்பது ரூபா ஒரு காலமே சாப்பாடு என்ன?
இருநூற்றி ஐம்பது ஆயிரம் போடுங்க. என்ன அங்க இருந்து விட்டுட்டு இங்க பார்த்துட்டு போட்டு அங்க இருந்து விட்டுட்டு வரோம் மிஞ்சும். சரி,
இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு நேரம் சாப்பாடு காசு இல்லை. அது குறைக்க அப்படி குறைக்க முடியாது.
ஆயிரத்தை போடுங்க, ஆயிரத்தை போடுங்க.
ஆயிரத்தி இருநூறு என்ன ஆகும்?
ம் சரி சரி.
ஐயோ பொய்சோட இது கிடைக்கலாம்.
இப்போ இல்லை தானே. இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி அடுப்புகள்னு சொன்னாலே மண்ணில் நாங்கள் எல்லாம் முந்தி குத்து மண் எடுத்து குழச்சி ஒரு கிழமை என்ன ஒரு கிழமை ரெண்டு கிழமை காய வச்சு நான் அதுதான் ஒரு முந்தைய ஒரு பண்பாடோடு இருந்தது.
அப்படிதான் செய்யணும். அது காய வச்சுக்கிறது
இப்போ நாங்கள் ரெடிமேடாக படக்கண்டு அடுப்புன்னு சொன்னால் வந்து இங்கே வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் இப்போ பெயிண்டுகள் எல்லாம் அடித்து கலர் இதுகள் எல்லாம் பூசி வேறு லெவலில் அடுப்புகள் இப்போ வந்துட்டு வந்துட்டுது.
அப்படி வைக்கிறது எல்லாம் வைக்கிறாங்க.
ஒரு கிழமைக்கு முதலே துவங்கி விடுவோம். எடுத்து ஒரு சட்டி இல்லை வாளிகள் அந்த அதுக்கேற்ற இதை எடுத்து அச்சு போட்டு பிடிச்சி வைக்கிறது. வச்சுட்டு அதை சன் மொழுகி அதை சாணிகளால் எடுத்து மொழுகி இது நல்ல ஒரு பண்பாடோட பழைய முறையில் இருந்தது. இப்போ நினைச்சா படக்கனை வந்து முதல்ல ஆள் அடுப்பு கொண்டக்கூடிய மாதிரி பாருங்க, எல்லா இடத்தையும் அடுப்பு. இது அறுநூறுவா பெயிண்டுகள் அடித்து அதுகளெல்லாம் ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபான்னு பல விலையில் போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் ரெடிமேடாக வேண்டி வச்சிருக்கிறது இதன்னு சொன்னால் மற்ற தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடுகளில் வேறு ஏதாவது வெளியில் வச்சு சமைக்கவும் பயன்படுத்தி கொள்ளலாம்.